காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எஸ்ஏ எக்ஸாம் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டு பேருமே வந்து படிச்சுட்டு இருப்போம். அதில் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக புதுசாக வந்திருக்கக்கூடிய லா கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். சேம் டைம் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட படித்து இப்போ எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, ஜாபும் வந்து கன்ஃபார்ம் ஆக போகுது. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய லா கிளாஸ் எல்லாமே வந்து நம்ம அடிப்படையில இருந்துமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி நம்மக்கிட்ட படித்த ஓல்டு கேண்டிடேட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் என்ன, எப்போ எந்த மாதிரி கிளாஸஸ் அப்படிங்கிற மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு தேவையான எல்லா ஸ்பெஷாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பில் வந்து நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து நான் வந்து எலிஜிபிளாக இருக்கேன், நான் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து காம்படிஷனாக வரப்போகிறேன் அப்படின்னா தாராளமாக நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து படித்து சார் நான் வந்து அங்கே அவ்வளோ பே பண்ணேன், இங்கே இவ்வளோ பே பண்ணேன், ஆனால் என்னால் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண முடியலை, படிக்க டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்குமே வந்து ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து ஓப்பன் கோட்டா மாதிரி வந்து கிடையாது. ஓப்பன் கோட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா படித்ததை திரும்ப திரும்ப படிக்க போகிறோம், டெஸ்ட் போட்டு பார்க்க போகிறோம், ரிவைஸ் பண்ண போகிறோம். இதை மட்டும் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம் ஓப்பன் கோட்டாவுக்கு. ஆனால் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டியூட்டி டைம்லையும் தாண்டி ஃபேமிலி கமிட்மெண்ட்டையும் தாண்டி நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்போது இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிற மிஸ்டேக் மிஸ்டேக் வந்து சார் எனக்கு வந்து படிக்க டைம் இல்லை, டியூட்டி வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, ஃபேமிலியில் வந்து ஏதாவது கமிட்மெண்ட் வந்துடுது, சம்திங் நான் புக் படிக்கலாம்னு புக்கு தூக்குவேன், அப்போ வந்து எனக்கு வந்து டியூட்டி வந்து அலாட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனால் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படித்து எஸ்ஏ ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன், அவங்களும் உங்களே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு grade two P C, grade one P C, head கான்ஸ்டபிளாக வந்து இருக்காங்க. அப்போ அவங்க மட்டும் எப்படி பாஸ் பண்ணுறாங்க? ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு டியூட்டி வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? அவங்க வேறு ஏதாவது டியூட்டி பார்ப்பாங்க, நீங்கள் வேறு ஏதாவது டியூட்டி பார்ப்பீங்க. அவங்களுக்கு இருக்க ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம், எக்ஸட்ரா. ஓகேவா? நமக்கு நமக்கு இருக்கிற ஆஃபீஸர் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கரேஜ் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க, ஆனால் டீமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ இப்படியுமே வந்து இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் பேசலாம், அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை.
பட் ஸ்டில் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படித்து நம்ம பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படின்னு கேட்கலாம். இப்போ ஓப்பன் கோட்டாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓப்பன் கோட்டாவில் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டு, டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, யூபிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, ரயில்வேக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, பேங்க் எக்ஸாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கோட்டாவில் வந்து போட்டி போடுவாங்க. ஃபேக்டாக இல்லையா? அப்போது ஓப்பன் கோட்டாவில் வந்து எல்லாருக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகுதி இருக்கும். ஒரு சிலர் வேணால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா டைம் பாஸ்க்கு வேணால் அட்டன் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எக்ஸாமில் டிஎன்யூஎஸ்ஆர்பியில் போலீஸ் எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ஈஸி. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் வந்து அவ்வளவு காம்படிஷன் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ஓப்பன் கோட்டாவில் படித்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். படித்தது திரும்ப திரும்ப படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக? ஆனால் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து அப்படி கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்காங்க. இதில் ஒன்றரை லட்சம் பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. கரெக்டாக? அப்போ ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு இருபதாயிரம் பேர் இருக்காங்க, அட்டன் பண்ணுறாங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. இந்த இருபதாயிரம் பேருமே வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் படித்து பாஸ் பண்ண போகிறாங்களா? கிடையாது. அப்போ யார் படித்து பாஸ் பண்ணுறா? தன்னோட டியூட்டி ப்ரெஷர், ஃபேமிலி ப்ராப்ளம், அப்புறம் வேறு ஏதாவது கமிட்மெண்ட்டு, ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் தாண்டி இந்த grade one P C, grade two P C, head constable இந்த ரேங்க் மாறணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட அர்ப்பணிப்பை வந்து கொடுக்காங்க தெரியுமா? அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எஸ்ஏ ஆகுறாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து ஃபெயில் ஆகுறாங்க? சார் எனக்கு வந்து டியூட்டி ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, எனக்கு வந்து லீவ் கொடுக்கல, எனக்கு வந்து ஃபேமிலியில் வந்து சப்போர்ட் இல்லை, ஃபேமிலியில் வந்து ஒரே ப்ரெஷராக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க், ரெண்டு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, பத்து மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் பர்சன்டேஜில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ ஒருத்தங்க வெற்றி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ணுறாங்க, ஃபிசிக்கலில் வந்து மிஸ் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து படித்தாங்க, எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணியாச்சு, ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சுகர் பேஷண்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராப்ளம் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஃபேக்ட் தான். அதெல்லாம் தாண்டி நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எப்படி படித்தா பாஸ் பண்ணலாம்?
அதே மாதிரி புதுசாக வந்திருக்கக்கூடிய லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா, தென் டெஸ்ட் பேஜ் வந்து எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்கலாம். இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய நியாய சங்கீதா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிசி. ஓகேவா? பாரதிய நியாய சங்கீதா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அத்தியாயம் வந்து அவைலபிளாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பிஎன்எஸ்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, அடிதடி, கொலை முயற்சி, திருட்டு முயற்சி, கூட்டு கொள்ளை, கூட்டு பலாத்காரம், இந்த மாதிரி வந்து செக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிச்சுக்கிறணும். இப்போ நம்மக்கிட்ட வந்து என்கொயரி பண்ணுவாங்க ஒரு சில போலீஸ்லாம், பிசிலாம் வந்து என்கொயரி பண்ணுவாங்க. பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து லா கிளாஸ் வந்து யார் எடுப்பா? ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எடுப்பாங்களா, இல்லைனா லா லாயர் எடுப்பாங்களா, இல்லைனா ரிட்டையர்டு ஜட்ஜஸ் எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. அவங்க எடுத்து தான் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எந்த அவசியமும் கிடையாது. சரியா? இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர் வராங்க அப்படின்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன வேணுமோ அது அது எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக தெரியும். ஏன்னா அவங்க வந்து காவல்துறை சம்மந்தப்பட்டவங்க. இப்போ ஒரு லாயர் வராங்க அப்படின்னா அந்த லாயருக்கு என்ன தெரியும்? எல்லாமே தெரியும். ஆனால் அவங்களோட ப்ரொபோஷனல் வேற, ஒரு போலீஸோட ப்ரொபோஷனல் வந்து வேற, டிஃப்ரெண்ட் இருக்குது. கரெக்டாக? இப்போ ஒரு ஜட்ஜு வந்து கிளாஸ் எடுக்காங்க அப்படின்னா அந்த ஜட்ஜுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சாலும் கூட ஒரு காவல்துறைக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே மட்டும் வந்து போதுமானது. ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லா கிளாஸஸ் எல்லாமே வந்து நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன். ஒரு காவல்துறைக்கு ஒரு எஸ்ஐக்கு ஒரு சேஷனில் ஒரு எஸ்ஐக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஆனால் அங்கே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து முடிஞ்சு போயிடும். அதனால ரொம்ப கஷ்டமாகவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவும் இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து நம்ம செட் பண்ணுவோம். அதை தான் வந்து இருக்கும். அப்போ பிஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது அத்தியாயம் இருக்குது, முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிரிவுகள் இருக்குது. இந்த முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நமக்கு தெரியணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஆனால் டே டு டே லைஃப்பில் ஒரு சேஷனில் ஒரு எஸ்ஐக்கு என்ன செக்ஷன் வேணுமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக இம்பார்ட்டன்ஸாக நம்ம கிளாஸஸ் டீச் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா. இது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிசி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ். அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது அத்தியாயம், அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி ஒரு பிரிவுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. சிஆர்பிசியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணையோ பெண்ணையோ வந்து எப்போ நம்ம வந்து கைது பண்ணணும், எப்படி கைது பண்ணணும், ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்களை எப்படி கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா வரைமுறைகள் இருக்குது. அந்த வரைமுறைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஎன்எஸ்எஸ்ல வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா?
அதே மாதிரி காவல்துறை, நீதித்துறை இந்த ரெண்டுக்கும் சம்மந்தப்பட்ட உறவு முறைகள் என்ன, அதை பற்றியுமே வந்து இந்த பிஎன்எஸ்எஸ்ல வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய சாட்சிய அதிநியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சி சட்டம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு அத்தியாயம் இருக்குது, நூற்றி எழுபது பிரிவுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த இந்திய அதாவது இந்த பாரதிய நியாய சாட்சி அதிநியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் வந்துருக்கு. ஏன்னா இப்போ கரண்ட்ல என்னென்ன கிரைம் அஃபென்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எவிடன்ஸ் எல்லாத்தையுமே வந்து எப்படி கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதையுமே வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல் நிலை ஆணைகள் பிஎஸ்ஓ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு அத்தியாயம் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஆணைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்ஐக்கு வந்து தேவை கிடையாது. ஓகேவா? நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாப பொறுத்த மட்டும் வந்து தேவையில்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம மைண்ட் எங்கே போகும் அப்படின்னா தேவையில்லாத விஷயத்துல தான் நோக்கி போகும். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படிதான் நம்ம கிட்ட வந்து படிச்சாங்க. நம்ம ஒன்று சொல்லுவோம், சார் அங்கேருந்து இது கேட்டுருவாங்க, இங்கேருந்து இது கேட்பாங்க அப்படிம்பாங்க. அவங்க யோசிப்பாங்க, ஆனால் அங்கே வந்து வராது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க கேட்க மாட்டாங்க. அதாவது எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், ஒரு சிலர் மட்டும்தான் நம்ம சொல்கிறத ஒபே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஓகே. அவங்க ஒன்று திங்க் பண்ணுவாங்க, ஐயோ அப்படி கேட்டுருவாங்களோ இப்படி கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடக்காது. அதே மாதிரி இப்போ நம்ம ஒன்று சொல்லுவோம், இப்போ பிஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அத்தியாயம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். சார் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லா பிசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எல்லா பிசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன்எஸ்ஓ பிஎன்எஸ்எஸ்ஓ பிஎஸ்ஏஓ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன் பிஎஸ்ஓவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு grade one P C, grade two P C, head constable இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிஎஸ்ஓ தெரியாம தான் வந்து டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ஃபேக்ட், அது உங்களுக்கே தெரியும் சார், கரெக்டாக? ஸோ அதனால எல்லாமே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ தெரியாததை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? ஸோ பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தேழு அத்தியாயம் இருக்குது. அதே மாதிரி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ஆணைகள் இருக்குது. இதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்ஐக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆன் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், காவல்துறை நிர்வாகம். இந்த காவல்துறை நிர்வாகத்தை பொறுத்த மட்டும் வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறை வந்து எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, அதனுடைய ஹெட் கோர்ட்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்டேட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சென்னை, திருச்சி, கோயமுத்தூர், மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டியில் இப்போ நீங்கள் டியூட்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து இருக்கும். ஏன்னா நிறையா ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. பீப்புள் சிவில் ப்ளஸ் டிபார்ட்மெண்ட் ரெண்டுக்குமே அங்கே வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய நிறையா ஸ்கீம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்கீம் வந்து உங்களுக்கு தெரிய மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரியாமல் நிறைய பேர் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அது அப்படியுமே வந்து நம்ம கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ லா கிளாஸஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்ஐக்கு ஒரு ஸ்டேஷனுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா general Tamil, general English, general science, psychology, mathematics and பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கோட்டாவுக்கு என்ன இருக்கோ அதே தான் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது லா, ஓப்பன் கோட்டா ஃபாலோ பண்ண வேண்டியது ஜென்ரல் ஸ்டடீஸ். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, சார் நான் வந்து செவன்டீன் பேஜு, நான் வந்து எயிட்டீன் பேஜு, எனக்கு வந்து சைக்காலஜி வந்து நல்லா வரும், ஆனால் லா வந்து இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸோ நான் வந்து ஓப்பன் கோட்டாவில் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. இப்போ ஒரு சேசன் இருக்குது, அந்த சேசனில் வந்து ஒரு ஏட்டையாக இருக்கார், ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கார், இல்லைனா கிரேட் டூ பிசியாக இருக்கார், இல்லைனா கிரேட் ஒன் பிசியாக இருக்கார். அவருக்கு வந்து ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறதுனால வந்து எல்லா லாவுமே தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கரெக்டாக? அவர் டியூட்டி வருவார், அவருக்கு உண்டான கடமையை செய்வார், அதை வந்து மூவ் ஆன் பண்ணுவார், அவ்வளவுதான். அதுக்காக வந்துட்டு சார் அவர் வந்து ஸ்டேஷனில் வேலை பார்க்காரு, அவருக்கு எல்லா லாவுமே தெரியும், அவரெல்லாம் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிராபேக் இருக்கும். அந்த டிராபேக்கை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். இப்போ செவன்டீன் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி வந்து நல்லா வரும் சார், இங்கிலீஷ் வந்து நல்லா வரும் சார், தமிழ் வந்து நல்லா வரும் சார். ஓகே, இது எல்லாமே வந்து மேக்சிமம் எல்லாத்துக்குமே நல்லா வரும். அப்போ நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும்? லாவில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதாவது நிறைகுடம் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து தழும்பாது. ஆனால் இந்த அரையும் குறையுமா இருக்கக்கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் தழும்பிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள், சார் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா படித்ததை திரும்ப படிங்க. இதுதான் வந்து மெயின். ஓகேவா? சார் எனக்கு வந்து அரையும் குறையுமா தான் தெரியும், அப்போ நான் என்ன பண்ணணும்? முழுசாக தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. ஓகே, அப்போது லாவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் எந்த எந்த அத்தியாயம் வந்து மிக மிக முக்கியமானது, எப்படி வந்து கொஸ்டின் கேட்பாங்க, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்டடு கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த சாப்டர் எடுக்கும்போதே நம்ம வந்து கொஸ்டின் பேட்டர்னையுமே நம்ம வந்து சொல்லுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணுறீங்க, அந்த டைமில் வந்து மொபைலை வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது, மேலே உள்ள ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா திட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வாக்கி டாக்கியில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து லிசன் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாப்டர் ஒரு செக்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த சாப்டர் அந்த செக்ஷன் வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்ஸ்அப்பில் ஆடியோவாக நம்ம வந்து போட்டு விட்டுருவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது படிக்கிற பையன் எங்கே இருந்தாலும் வந்து கண்டிப்பாக படிப்பான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் கிரேடு டூ பிசியாக இருக்கலாம், செவன்டீன் பேஜாக இருக்கலாம், எயிட்டீன் பேஜாக இருக்கலாம், ஃபிஃப்டீன் பேஜாக இருக்கலாம், தேர்ட்டீன் பேஜாக இருக்கலாம், எந்த பேஜாக வேணால் இருங்க. ஆனால் நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அதுக்கான பயிற்சி முயற்சி மட்டும்தான் வந்து உங்கள்கிட்ட தேவையே தவிர ரீசன் வந்து உங்களுக்கு தேவை கிடையாது. ஓகேவா? ஸோ அதை மட்டும் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணணும். அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நம்ம கிளியர் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாமே வந்து கொண்டு போவோம், டெஸ்ட் பேஜுமே வந்து கொண்டு போவோம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது நம்மக்கிட்ட. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் மட்டும்தான். அது எஸ் எக்ஸாம் மட்டும் கிடையாது, ஓவரால் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி வந்து ஆன்லைன் மட்டும்தான் வந்து கைட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆடியோ கிளாஸஸ் வந்து லிசன் பண்ணிக்கலாம். டெலிகிராம் டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டெஸ்ட் பேஜுக்கான கொஸ்டின் பேப்பர் பேப்பரையுமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ லா கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா psychology classes, general Tamil, general English, general studies இது எல்லாமே வந்து அடுத்தடுத்து என்ன ஸ்டெப்போ நான் அதை உங்களுக்கு இன் இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்கேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த லா கிளாஸஸ் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், Contact Number கொடுத்துருப்பேன். அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை department quota S exam preparation பண்ணக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய குரூப்லேயுமே வந்து இதை வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன், டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து போலீஸ் குரூப்பில் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.